துலாம் ராசி பலன் அடுத் ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. துலாம் ராசிக்காரருக்கு இந்த மாதம் ஏழாவது வீட்டில் இருந்து எட்டாவது வீட்டிற்கு, அதாவது ஐந்தாம் வீட்டிற்கு சனி பகவான் இருப்பதால் வேலையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் இதுவரை உங்கள் வேலையில் மாற்றத்தை அனுபவிக்கவில்லை அல்லது உங்கள் வேலை மாறவில்லை என்றால் இப்போது உங்கள் வேலையில் மாற்றம் இருக்கலாம். உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கலாம். இந்த வேலை ஒரு நல்ல வேலையாக இருக்கும் மற்றும் இதில் உங்களுக்கான பண ஆபத்து குறைவாக இருக்கும் மற்றும் நல்ல நிதி நன்மைகள் மற்றும் வசதிகள் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளன. வியாபாரம் செய்பவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஒரு புறம் நீங்கள் எல்லாவற்றையும் அவசரமாக செய்வீர்கள். அவசரமாக எடுக்கும் முடிவுகள் தீங்கு விளைவிக்கும். இதனை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் வணிக கூட்டாளருடன் உங்கள் உறவில் கோபம் இருக்கலாம். அது நிலைமையை கெடுக்கலாம். நிதானமாக வேலை செய்வது உங்கள் தொழிலுக்கு நல்லது. ஐந்தாம் வீட்டில் சனி பகவான் இருப்பதால் உங்கள் கல்வி சம்பந்தமான சில தடைகள் சந்திக்க நேரிடலாம். ஆனால் உங்களுக்கு படிப்பில் ஆர்வத்தை ஏற்படுத்துவார். உங்களை ஒழுக்கமான மாணவராக மாற்றும். தினமும் படிப்பிற்காக சிறிது நேரம் ஒதுக்கினால் கல்வியில் சிறந்த மதிப்பெண் கிடைப்பதோடு தேர்வு முடிவுகள் நன்றாக இருக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் ராகு பகவான் உதவியாக இருப்பார். இரண்டாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் பகவான் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருப்பார். உங்கள் மனைவியின் கோபத்தால் முழு குடும்பமும் பாதிக்கப்படலாம். பரஸ்பர விவாதத்தின் மூலம் ஒவ்வொரு பிரச்சனைகளும் தீர்வு காண முடியும். கசப்பான வார்த்தைகளை பேசுவதை தவிர்த்து முக்கிய குடும்ப விஷயங்களை பேசுவதற்கு உங்கள் வாழ்க்கை துணைக்கு உரிமை கொடுங்கள். ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் காதல் வாழ்க்கை முழு ஊக்கம் அளிப்பார். இந்த ஆண்டும் நீங்கள் நேசிப்பவர்கள் மீது உங்களுக்கு அன்பும் உண்மை இல்லை என்பதை நீங்கள் அடையாளம் காண முடியும். சனி பகவான் பாலை பாலாகவும் தண்ணீரை நீராகவும் மாற்றும் திறன் கொண்டவர். நீங்கள் உங்கள் காதலை உண்மையாக நேசித்தால் உங்கள் துணை அதை உணர்ந்து உங்கள் காதல் மேல் வளரும். இது எதிர்மாறாக இருந்தால் உங்கள் உறவு முறிந்துவிடும். திருமணம் ஆனவர்களுக்கு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்த காலமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணைவர் ஒவ்வொரு வேலையையும் மிக விரைவாக செய்வார் மற்றும் உங்களை பிரியப்படுத்த முயற்சிப்பார். இதன் காரணமாக நீங்கள் ஒருபுறம் அவர்கள் நேசிக்கப்படுவீர்கள், மறுபுறம் உங்கள் வாழ்க்கை துணையின் கோபம் இடையில் வந்து மோதலை உருவாக்கும். எனவே உங்கள் இருவரின் நடத்தையும் சமநிலை வைத்திருங்கள். இதனால் உங்கள் குடும்ப வாழ்க்கையும் திருமண வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும். இரண்டாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் பகவான் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் அங்கிருந்து உங்கள் பத்தாம் வீடு முதல் மற்றும் இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் வியாபாரத்தின் லாப வாய்ப்புகள் உண்டாகும். சில வணிக திட்டங்கள் வெற்றிகரமாக இருக்கும். இது நிதி நன்மைகளை தரும். எதிர்காலத்தில் உங்கள் லாபம் தரக்கூடிய வியாபாரத்தில் உங்கள் பணத்தை முதலீடு செய்ய முயற்சிப்பீர்கள். ஆனால் தற்போது அதிக லாபத்தை எதிர்பார்க்காதீர்கள். பதினெட்டாம் வீட்டு அதிபதியான குரு சூரிய பகவான் மாத தொடக்கத்தில் உங்கள் எட்டாம் வீட்டில் அமர்வதால் நிதி இழப்பு ஏற்படலாம்.
ராசி அதிபதியான சுக்கிரன் பகவான் மாத தொடக்கத்தில் குரு, புதன், சூரியன் ஆகிய கிரகங்களுடன் எட்டாவது வீட்டில் அமர்வதால் உடல்நலக் கோளாறுகள் ஏற்படும். இந்த மாதம் முழுவதும் சனி ஐந்தாம் வீட்டிலும், செவ்வாய் ஏழாம் வீட்டிலும், ராகு ஆறாம் வீட்டிலும், கேது பன்னிரெண்டாம் வீட்டிலும் இருப்பார்கள். குருவின் பெயர்ச்சி எட்டாவது வீட்டில் இருப்பதால் உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம். பரிகாரம்: உங்கள் ராசி அதிபதியை வலுப்படுத்தி வெள்ளி அன்று சிப்டிக் மாலையை ஜபமாலையாக, அதாவது காண்டாமிருக ஜபமாலை கழுத்தில் அணிய வேண்டும்.